ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நகையை தொலைத்த அனுபவம் உண்டோ? இதுவும் ஒரு வித்தியாசமான தலைப்பு தான். இப்பொழுதெல்லாம் பேசப்படுகிற அந்த திருபுவனம் கோவில் காவலாளி அஜித்குமாருக்கு நகை தொலைந்ததாக யாரோ புகார் கொடுக்க ஏற்பட்ட அந்த மரணம் பேசப்படுகிறது. எங்களுக்கும் நகை தொலைத்த அனுபவம் உண்டு. என்னுடைய இளைய மைச்சுனி, சிஸ்டர் இன்லா, டெல்லியில் இருந்தாள். சப்தர்ஜங் என்க்ளேவ், அது பக்கத்தில் நவ்ரோஜி நகர், அதை ஒட்டி ஓடுற இன்னர் ரிங் ரோடு, ரோடை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்து பஸ்ஸை பிடிச்சா நம்ம அந்த எய்ம்ஸ் பக்கம் போகலாம். அங்கே நின்று கொண்டிருந்தாள். அவள் கையில் இருந்த ஒரு சங்கிலியை அவன் ஏன் கையில் எடுத்தான்னு தெரியல, ஒருவன் பறித்து கொண்டு போய்விட்டான். அவன் சப்தர்ஜங் ஹாஸ்பிட்டல் பக்கமாக போகிறான், அது கிழக்கு பக்கமாக போகிறான். இவளுக்கு வேகம் வந்தது. அவனை தொடர்ந்து ஓடினால், பின்பக்கம் போனால் அவன் கையில் இருந்த சங்கிலியை சட்டென்று பறித்து கொண்டு விட்டாள். ஆஹா, கிடைத்து விட்டது என்று சந்தோஷப்படுகின்ற வழியில் அங்கே பார்த்து கொண்டிருந்த போலீஸ்காரர் சொன்னார், அம்மா இது யாரோட சங்கிலி? ஐயா என்னது தான் ஐயா, அவன் எடுத்துன்னு போயிட்டு இருந்தான், திருடினாத. அவர் திருடனை விட்டுட்டார். இந்த சங்கிலியை என்னுடைய மைத்துனியிடமிருந்து வாங்கி கொண்டு சொன்னார், இது உங்கள் சங்கிலி தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போங்கோ, இங்கே தான் ஸ்டேஷனில் இருக்குது, சப்தர்ஜங் போலீஸ் ஸ்டேஷன்ட்டு போயிட்டார் அவர். ஒரு வாரம் கஷ்டப்பட்டு எப்பொழுதோ வாங்கிய சங்கிலிக்கு என்ன நிரூபணம் கொடுக்க முடியும்? நிரூபணம் ஒரு விதமாக கொடுத்து அந்த இன்ஸ்பெக்டரை திருப்தி செய்து நகை பெற வேண்டியிருந்தது ஒரு வாரத்துக்கு அப்புறம். நாம் நம்முடைய முயற்சியினாலே இது கிடைத்தால் கூட இந்த மாதிரி அசௌகரியம் இருந்தது. இது மாதிரியாக இருக்கும் போலீஸ்காரர்களுடைய அப்ரோச் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது இன்னொரு அனுபவம் இங்கே சென்னையில் தான் நடந்தது. என்னுடைய மனைவி பஸ்ஸில் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நெக்லஸை தொலைத்து விட்டேன் என்றாள். போலீஸ்காரரிடம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். அவர் நிறைய கேட்டார், எழுதி கொடுக்க சொன்னார். ரொம்ப சிரமப்பட்டு எழுதினோம். அதுக்கப்புறம் மேடம், இது எஃப்ஐஆர் போக முடியாது, போட முடியாது, சிஎஸ்ஆர் போட முடியும்னு சொல்லிட்டு அவரே சிஎஸ்ஆர் என்பது என்னென்னு எழுதி கொடுத்தார். அது நேரேஷன் தான். பஸ்ஸில் பயணித்து கொண்டிருந்தேன், கழுத்தில் அணிந்திருந்தேன் இந்த நெக்லஸை, அது காணாமல் போய்விட்டது, பிடித்து தர வேண்டும், இந்த டைம் இந்த தேதி என்று அதில் இதான் விவரணம் எழுதணும். அப்புறம் அவர் சொன்னார், இது சுலபமான விஷயம் இல்லை, கொஞ்சம் அடிக்கடி ஸ்டேஷனுக்கு வந்து பார்க்கணுன்னார். இது நடந்தது 2010இல். என் மனைவிக்கு பையன் அழைக்க அமெரிக்கா போக வேண்டியதாயிற்று. அந்த ரைட்டர் சொன்னார், போலீஸ் ஸ்டேஷன் ரைட்டர் சொன்னார், நீங்கள் வந்து விசாரித்து கொண்டு இருங்கோன்னா. நானும் இது ஒரு என்கேஜ்மெண்ட்டில் வேலையில் இருந்தேன். அதனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போவேன். காத்தால 9:30 மணி போனேன்னா அங்கே ஒரு மணி நேரம் பேசுவேன், எல்லார்ட்டையும் பேசுவேன், அந்த ரைட்டர்கிட்ட பேசுவேன், சில சமயம் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுவேன், அவரெல்லாம் படிப்பார். இது மாதிரி ஒரு 2 வருஷம் போயிட்டு வந்தேன். ஆனால் தொலைத்த நெக்லஸ் கிடைப்பதற்கான அறிகுறி எதுவும் கிடைக்கவில்லை. ஒரு தரம் ரைட்டர் சொன்னார், நாராயணன் சார் இங்கே பாருங்க, இதெல்லாம் நாங்கள் பிடித்த சிலிண்டர், கேஸ் சிலிண்டர், திருடி கொண்டு போவார்கள், அவற்றை பிடித்தது, உங்களுக்கு சிலிண்டர் ஒன்று எடுத்துன்னு போங்கன்னார். ஆனால் நகை கிடைக்கவே இல்லை. அது சிஎஸ்ஆராகவே அதுவும் பத்திரமா வைத்து கொண்டிருக்கிறேன். இதுதான் நாங்கள் அட்லீஸ்ட் எங்கள் ஃபேமிலி அனுபவித்த நகை தொலைப்புகள். இதற்காக போலீஸுடன் ஏற்பட்ட என்ன சொல்கிற இந்த ஏற்பட்ட அனுபவங்கள் புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.